உதாரணமாக அவர் சொல்லுகிறார், எப்போது நம்முடைய காலுக்கு காலணி பொருந்துகிறதோ அப்போது நாம் காலை பற்றி கவலைப்படுவதில்லை. எப்போது இடுப்பு பட்டி வயிற்றுக்கு பொருந்துகிறதோ அப்போது நாம் இடுப்பு பட்டியை பற்றி கவலைப்படுவதில்லை. உண்மைதானே? யாருக்கு இங்கே செருப்பு பற்றிய சிந்தனையே வந்து கொண்டிருந்தால் புதிதாக வாங்கியிருக்கிறார்கள், கடிக்கிறது என்று பொருள். அல்லது இடுப்பு பட்டி சரியாக இல்லை என்றால் ஏதோ அளவிலே பிரச்சனை இருக்கிறது. சகல நேரம் அவர்கள் இடுப்பை பற்றி நினைப்பார்களே ஒழிய தென்கிழக்கு தென்றலை பற்றி நினைக்க மாட்டார்கள். அங்கே புயல் வீசிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் எப்போது தென்றலை பற்றி நினைப்பது? எனவே காலுக்கும் காலணியும் பொருத்தமாக இருந்தால் காலை பற்றி கவலைப்படுவதில்லை. எப்படி நாம் தலைவலி வந்தால் மட்டும்தான் தலையை பற்றி நினைக்கிறோமோ அதை போல யாருடைய மனம் சரியாக இருக்கிறதோ அவர்கள் சார்பானதையும் எதிரானதையும் சிந்திப்பதில்லை என்று அவர் குறிப்பிட்டார். அடுத்தது ஒரு அற்புதமான ஒரு கதையை சொல்லுகிறார். நீங்கள் விளையாட்டுக்காக அம்பு எய்கிற போது குறி தவறாமல் அது சென்று விடுகிறது. நீங்கள் பரிசுக்காக நீங்கள் அம்பு எய்ய முயற்சி செய்கிற போது உங்கள் கை தடுமாறுகிறது. நீங்கள் பதக்கத்திற்காக அம்பு எய்ய முற்படுகிற போது அந்த இலக்கு இரண்டாக தெரிகிறது என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய பிரச்சனையே எதையும் மகிழ்ச்சியாக செய்கிற போது இயல்பாக வருகிறது. எதிர்பார்ப்போடு செய்கிற போது பிரச்சனை வந்து விடுகிறது. குழந்தைகளை கூட நாளை நம்மை பாதுகாப்பார்கள் என்று நினைத்து வளர்க்காதீர்கள், பதற்றப்பட்டு விடுவீர்கள். அவர்கள் பாணியில் அவர்கள் வளரட்டும், சுதந்திரமாக இருக்கட்டும் என்று எதிர்பாராமல் விளையாட்டாக வளர்த்து பாருங்கள், நிச்சயம் உங்களை பாதுகாப்பார்கள். எதையும் எதிர்பார்த்து செய்வதல்ல உதவி. மகிழ்ச்சிக்காக விளையாடுங்கள், மகிழ்ச்சிக்காக படியுங்கள். மேடையில் பேசுவதற்காக படிக்கக்கூடாது, மதிப்பெண்களுக்காக படிக்கக்கூடாது. மதிப்பெண்கள் தானாக வந்து சேரும். செய்வதை ரசித்து செய்யுங்கள். மேடையிலே நடனமாடுகிற போது கைத்தட்டலை எதிர்பார்த்து நடனம் ஆடாதீர்கள். ஓவியத்தை தீட்டுகிற போது இது எந்த அருங்காட்சியகத்தில் இருக்க போகிறதோ என்று நினைத்து நிச்சயமாக டாவின்சியும் வரையவில்லை, வான்காவும் வரையவில்லை, தாகூரும் வரையவில்லை. அவர்கள் வரைகிற சுகத்திற்காகவே வரைந்தார்கள், எழுதுகிற சுகத்திற்காகவே எழுதினார்கள். யாராவது அரிஸ்டாட்டிலுடைய பொயட்டிக்ஸ் இன்னும் 2000 ஆண்டுகள் வாழும் என்று நினைத்திருப்பார்களா? ஆனால் வாழ்ந்ததற்கு காரணம் அவர்கள் எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை. அதனால் அம்பு எய்கிற போது நீங்கள் மகிழ்ச்சிக்காக அம்பு எய்வதை போல படிப்பதை செய்யுங்கள், உழைப்பை செய்யுங்கள், அனைத்தையும் செய்யுங்கள். இந்த மரத்தை நடுகிற போது கூட இது வளர்ந்து நிற்கும், நிழல் தரும் என்றெல்லாம் நினைக்காதீர்கள். நடுகிற சுகத்திற்காக நடுங்கள். அந்த நொடி முக்கியமானது, அந்த நிமிடம் முக்கியமானது, அந்த உணர்வு முக்கியமானது, அந்த செயல் முக்கியமானது. அதை நீங்கள் கை கொள்ளுகிற போது ஏற்படுகிற மகிழ்ச்சி ததும்பி நிற்பதாக இருக்கும். யூஜின் ஹெரிகல் என்கிறவர் மிகப்பெரிய வில்லாளர். அவர் ஜென் பள்ளியில் வந்து பயில்கிறார். அவர் நினைத்தார், இந்த ஜென் பள்ளியில் நாம் எடுத்தவுடன் நாம் தான் சிறந்த வில்லாளியாயிற்றே, தேர்ச்சி பெற்று விடுவோம் என்று நினைத்தார். தவறாமல் இலக்கை நோக்கி எய்தார். அந்த ஜென் மாஸ்டர் சொன்னார், நீங்கள் இன்னும் தீரவில்லை, நீங்கள் இன்னும் தேரவே இல்லை என்றார். இவர் அம்பு எய்து எய்து காண்பித்தார். ஆனால் அவர் இல்லை என்று உதட்டை பிதுக்கினார். 3 ஆண்டுகள் முடிந்துவிட்டு இனி இந்த பள்ளியிலே இருப்பதில் பயனே இல்லை என்று விலகிச் சென்றார். விலகுவதற்கு முன்னால் அவர் மாஸ்டரை சந்திப்பதற்காக காத்திருந்தார். அந்த ஜென் மாஸ்டர் அம்பு எய்தினார். அப்போது பார்த்தபோதுதான் அவருக்கு புரிந்தது, அவர் முயற்சியே செய்யாமல் அந்த அம்பு தானாக வில்லிலிருந்து கிளம்பியது. அப்போதுதான் புரிந்தது, இலக்கு வெளியில் இல்லை, நாம் தான் இலக்கு என்று. படிக்கிற போதோ விளையாடுகிற போதோ வெளியில் இல்லை இலக்கு, நாம் தான் இலக்கு என்பதை புரிந்து கொண்டார். இதை தான் சங்சு சொல்லுகிறார், நீங்கள் விளையாட்டுக்காக அம்பு எறிகிற போது குறி தவறுவது இல்லை. ஒரு பன்றி இறந்து விடுகிறது, தாய் பன்றி. குட்டிகளெல்லாம் வந்து பால் குடிக்கின்றன. இறந்தது தெரியவில்லை. ஆனால் சிறிது நேரத்தில் இந்த தாய் பன்றியிடம் உயிர் துடிப்பு இல்லை என்பதை அவை உணர்ந்து விடுகின்றன. உடனே நகர்ந்து விடுகின்றன. அந்த பன்றியை காட்டி சங்சூர் தன்னுடைய சீடர்களிடம் சொன்னார், பாருங்கள், ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உடல் முக்கியம் அல்ல, நாம் உடல் அல்ல, உடலை தாண்டிய ஒன்று இருக்கிறது, இந்த பன்றியிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். கற்றுக்கொள்பவன் பன்றியிடமிருந்தும் கற்றுக்கொள்ள முடியும். நாம் உடல் அல்ல என்பதை உணர்வதற்கு அந்த உதாரணத்தை அவர் குறிப்பிட்டார். அதை போல குரங்குகளை பழக்குகிற ஒருவன் இருந்தான். எப்போதுமே காலையில் குரங்குகளுக்கு 4 செஸ்னட் கொடுப்பார்கள், மதியம் 3 செஸ்னட்கள் கொடுப்பார்கள். இவன் மாற்றி அமைத்தான், காலையில் 3 கொடுக்கலாம், மதியம் 4 கொடுக்கலாம் என்று. உடனே குரங்குகள் எல்லாம் வேலை நிறுத்தம் செய்தன. வேலையே இல்லாதவர்கள் தான் வேலை நிறுத்தம் செய்ய முடியும். எனவே வேலை நிறுத்தம் செய்தன. உடனே அவன் கேட்டான், என்ன பிரச்சனை? இல்லை, நீங்கள் எங்களுக்கு மாற்றி கொடுக்கிறீர்கள். மறுபடியும் 4 கொடுத்தான், 3 கொடுத்தான், அவை மகிழ்ச்சியாக இருந்தன. இதை அவர் சொல்லுகிறார். ஒரு முக்கியமான கருத்து இதிலே இருக்கிறது. உளவியலிலே டிலேயிங் த கிராட்டிபிகேஷன் என்கிற ஒன்று உண்டு. யார் ஒருவர் பின்னால் கிடைக்கிற நன்மைக்காக இப்போது சகித்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள்.
இப்போது விளையாடலாம் என்று நினைக்காமல் இப்போது படிக்கலாம் என்று நினைப்பவன் தான் தேர்விலே வெற்றி பெற்று கொடிகட்டி பறக்கிறான். மகிழ்ச்சியை தள்ளி போடுவது. பலரால் மகிழ்ச்சியை தள்ளி போட முடியாது, உடனே அனுபவித்து விட வேண்டும். ஒரு பள்ளியிலே மாணவர்களிடம் ஒரு மார்ஷ்மெலோ கொடுத்தார்கள். அரை மணி நேரம் இதை சாப்பிடாமல் இருந்தால் இன்னொரு மார்ஷ்மெலோ கிடைக்கும். 3 குழந்தைகளை தவிர மற்றவர்கள் அனைவருமே சாப்பிட்டு விட்டார்கள். ஒருவன் உரிப்பதை பார்த்து அடுத்தவனுக்கும் சற்று தூண்டுதல், அவனும் வாயில் போட்டு விட்டான். எல்லோரும் சாப்பிட்டு விட்டார்கள் மூவரை தவிர. அந்த மூவருக்கு இன்னொரு மார்ஷ்மெலோ கிடைத்தது. இன்னும் 1 மணி நேரம் கழித்து சாப்பிடாமல் இருந்தால் இன்னொன்று கிடைக்கும். அவர்கள் சாப்பிடாமல் இருந்தார்கள். அந்த மூவரையும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தால் மிகப்பெரிய நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகளாக ஆகியிருந்தார்கள். மகிழ்ச்சியை தள்ளி போடுவதுதான் வாழ்க்கையின் வெற்றி. குரங்குகளுக்கு அது தெரியவில்லை. யாரெல்லாம் மகிழ்ச்சியை தள்ள போட முடியவில்லையோ அவர்களும் அந்த செஸ்னட் கதையை போன்றவர்கள்தான் என்பதை சங்சு குறிப்பிடுகிறார்.